செவிக்கு அமுதளிப்போம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று கேட்கலாம். கதையோட பேர் தேநீர் விருந்து அழைப்பிதழ். மீட்டிங் முடிந்து சரவணன் அந்த ஹாலை விட்டு வெளியேறினான். அப்பாடா என்று அமர்ந்தான் தனது ரூமில். May come in sir? Yes, come in. கையில் டேப்பை எடுத்துக்கொண்டு சரவணன் பிஏ உள்ளே வந்தான். சொல்லுங்கள், எனிதிங் இம்பார்ட்டன்ட்? சார், உங்களுக்கு கொஞ்சம் மெயில் எல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் செக் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த மாதம் ஸ்டேட்மெண்ட் முடிச்சாச்சு, நீங்கள் சைன் மட்டும் பண்ணுங்க. ஓகே, தென் ஒரு இன்விடேஷன் வந்திருக்கு, பட் அது ரொம்ப சாதாரணமாக இருக்குது. என் பேருக்கு தான் வந்திருக்கா? Yes, sure sir. சரி, வச்சுட்டு போங்க, பார்க்குறேன். சரவணன் தன்னுடைய சிஸ்டத்தை பார்க்க ஆரம்பித்து விட்டான். அந்த அழைப்பிதழ் டேபிளில் இருந்து அவனது மடிக்கு வந்தது. இப்போது அவன் அதை பிரித்து பார்த்தான். அதில் தேநீர் விருந்து அழைப்பிதழ் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதை ஆச்சரியமாக பார்த்தான். அத்துடன் ஒரு லெட்டரும் இருந்தது. அதை பிரித்து பார்த்தபோது அது நன்கு அவன் அறிந்திருந்த கையெழுத்தாகவே தெரிந்தது. நானும் எத்தனையோ தடவை வீட்டுக்கு வர சொல்லிட்டேன். வர நேரம் இல்லைன்னு நீயும் சொல்லிட்ட. நீ என் வீட்டில் சாப்பிடக்கூட வேண்டாம்ப்பா. ஒரே ஒரு டம்ளர் டீ தண்ணி குடித்தா கூட போதும். நீ ஊருக்கு வந்து மூணு வருஷம் ஆகுது. ஒவ்வொரு நாளும் உனக்காக அதிகமாக ஒரு டம்ளர் டீ போடுறேன். உனக்கு பிடிச்ச கடும் டீ. உன்னோட உட்காந்து சாப்பிடத்தான் என்னால் முடியாது. குறைந்தபட்சம் உன் கூட தேநீர் விருந்து சாப்பிட்லான்னு ஆசைப்படுறேன். வருவியா? இப்படிக்கு அன்புள்ள உன் அம்மா சண்முகி. அதை படித்து முடித்தபோது சரவணன் கண்களில் நீர்த்துளி ததும்பியிருந்தது. அழைப்பிதழை எடுத்துக்கொண்டு காரை ஸ்டார்ட் செய்தான் தேநீர் விருந்துக்கு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்டோரி பிடிக்கும்னு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.